ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா நம்ம rabbit ஃபார்மை பற்றி தாங்க. இதை பற்றின நிறைய முக்கியமான விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். நான் மட்டும் இல்லைங்க, என்னோட சேர்ந்து உங்கள் பண்ணையோட உரிமையாளரும் வராரு.
வந்துட்டேன், நீங்கள் உள்ள போங்க, வரேன்.
போலாமா?
வாங்க வாங்க
வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஃபார்ம் உள்ளே வந்தாச்சு. எப்பயுமே வந்து கேமரா ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை அப்படின்றனால அவர் தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருப்பாரு. நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் சொல்லிட்டு இருப்பேன். என்னதான் நான் சொன்னாலுமே இதை வந்து ஃபுல்லாக இதை வந்து மெயின்டைன் பண்ணுறது எல்லாமே அவர் தான். என்னை விட அவருக்கு தான் நிறைய விஷயங்கள் தெரியும்.
வாங்க வாங்க வாங்க. வணக்கம் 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 மேடம், வணக்கம்.
வாங்க வாங்க. நான் சொல்றதை விட நீங்க சொன்னா இன்னும் நல்லா இருக்கும்ல.
அப்படியா?
ஆமா, மக்களும் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க.
ஹாய் நண்பா நண்பிகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? போன வீடியோஸ்ல வந்து கௌரி வீடியோ போட்டிருப்பாங்க. நம்ம ஆக்சுவலி வந்து rabbit சேல்ஸுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து மொபைல் நம்பர் கூட கொடுக்கல.
எதுவுமே சொல்லவே இல்லை.
பட் ஆனால் அவ்வளோ கால், அவ்வளோ ஃபோனு. போன திருப்பு நம்ம வீடியோ போட்டிருந்தப்ப 50 குட்டி இறங்கி இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அந்த 50 ராபிட்டுமே சோல்ட் அவுட் ஆயிருச்சு. எஸ், எல்லாத்துக்குமே வந்து அட்வான்ஸ் போட்டாங்க.
ஆமாங்க,
இன்னும் ஒரு 4-5 நாள்ல அது டெலிவரி ஆயிரும். அதுக்கப்புறம் அந்த வீடியோ பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப கடைசியா சொல்லியிருப்பாங்க கௌரி, என்ன அப்படின்னா ஒரு சில முயல் ஒரு சில rabbit வந்து இப்ப குட்டி போட்டிருக்கு அப்படின்னாங்க இல்லையா, அது எல்லாமே வந்து இன்னும் ஒரு
ஆமா. இப்ப ஒரு சில முயல்லாம் குட்டி போட்டிருக்குன்னு காமிச்சிருந்தோம் இல்லையா? அது வந்து செகண்ட் பேட்ச், அதுவும் 25 குட்டியா, அதுவுமே எல்லாமே புக் ஆயிருச்சுங்க.
அது வந்து இந்த டிசம்பர்
அட்வான்ஸ் போட்டாங்க.
20 தேதியில அதுவும் போயிரும். இப்போ வந்து புதுசா மறுபடியும் தேர்ட் பேட்சா குட்டி போட்டிருக்கு. 2 மைல் குட்டி போட்டிருக்கு. இன்னும் ஒரு 7-8 மைல் இன்னைக்கு நைட்டுக்குள்ள போட்டுரும். கிட்டத்தட்ட அதுல ஒரு 50 குட்டி குறைஞ்சது வரும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் கேட்டே இருக்கிறீங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா முன்கூட்டியே அட்வான்ஸ் கொடுத்து புக் பண்ணி வச்சுக்கோங்க, அப்படின்னா கரெக்டா இருக்கும். ரெண்டாவது
ஏன்னா நிறைய பேருங்க, நாங்கள் நம்பரும் கொடுக்கல, கான்டாக்ட் நம்பர்லாம் எதுவுமே கொடுக்கவே இல்லை. ஆனாலும் நிறைய பேர் எல்லா பக்கம் இருந்தே எங்களுக்கு rabbit வேணும் rabbit வேணும்ட்டு நிறைய பேர் கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. நாங்கள் சேல் இருக்குன்னு சொல்லலை, எங்கள்கிட்ட இவ்வளோ குட்டி இருக்குது வேணா கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு எதுவுமே சொல்லலை. ஆனாலும் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க, உங்களுக்கு rabbit வேணா நீங்கள் தாங்க வந்து தாங்க வாங்கிட்டு போக முடியும், ஏன்னா உங்களை நீங்கள் டெலிவரி பண்ண முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க.
நம்ம லொகேஷன் வந்து திருச்சியில இருக்குங்க. நிறைய பேர் வந்து எனக்கு வந்து டெலிவரி கொடுத்துருங்க, இது என்ன கொரியராங்க அங்கங்க டெலிவரி கொடுக்கறதுக்கு, நம்ம நேரில் வந்தா நீங்க எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். நம்மள்ட்ட உள்ளது எல்லாமே வந்து ஹைபிரிட், மன்னவனூர்ல இருந்து ஒரிஜினலா இறக்குன, அதுல இருந்து ஒரிஜினல் மதருக்கும் ஒரிஜினல் ஃபாதருக்கும் பிறந்த குட்டிங்க தான் எல்லாமே. நம்ம மெயின் பர்பஸே மீட்டு கொடுக்கறதா. என்ன இப்போ கொஞ்சம் நமக்கு இடம் கொஞ்சம் பற்றாக்குறையா இருக்கிறனால அந்த இடத்த ரெடி பண்ற வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் குட்டிலேயே நம்ம கொடுக்குறோம். அதுவுமே கொடுக்கறதுக்கு எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா, நம்மள்ட்ட இருந்து குட்டி வாங்குறவங்க மீட்டுக்கு அதை வாங்கி ஒரு மாசம் 1.5 மாசம் தீவனம் போட்டு கொஞ்சம் ஒரு 2-2.5 கிலோ ஏறினதுக்கு அப்புறம் வித்தரலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் ஐடியா பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். அவங்க இப்ப நம்மள்ட்ட 50 குட்டி ஆர்டர் பண்ணார் இல்லையா, அவருமே வந்து நம்மள்ட்ட இருந்து வாங்கி ஒரு 1.5 மாசம் தீனி போட்டு அதுக்கப்புறம் வித்துருவாரு மீட்டுக்கு. அந்த பர்பஸ்க்காக தான் வாங்குறாரு.
உங்களுக்கு குட்டியாக வேணாலும் சரி, இல்லை வந்து மீட்டுக்கு வாங்குறதா இருந்தாலும் எதாக இருந்தாலுமே நீங்கள் டேரெக்டாக வந்து தாங்க வாங்கிட்டு போகணும்.
ஆமா, ஸோ
அதுவும் இப்போ கைவசம் எதுவுமே கிடையாது, எல்லாமே ஷோல்ட் அவுட் ஆயிடுச்சு.
ஆமா எல்லாமே
இனி ஜனவரி 15க்கு அப்புறம் தான். ஏங்க
ஆமா ஃபர்ஸ்ட் பேட்ச் 50 குட்டியும் காலி ஆயிடுச்சு, இன்னும் 5 நாள்ல போயிடும். அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த பேட்ச் வந்து போட்டிருந்தது அதுவுமே வந்து ஒரு 25 குட்டி, அதுவுமே வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க. அவங்க வந்து இப்ப 15 நாள்ல வந்து அவரும் எடுத்துட்டு போயிருவாரு. இப்போ வந்து எல்லாமே குட்டி போட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு 8 முயல் பக்கம் குட்டி போட்டுக்கிட்டு இருக்கு. இது எல்லாமே வந்து பிப்ரவரி 15 தேதிக்கு மேலதான், பிப்ரவரி எண்டு கடைசியில தான் வந்து கிடைக்கும். இந்த டயத்துல கேட்காம நிறைய பேர் கால் பண்ணி கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா டக்குன்னு புக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா புக் பண்ணி வச்சிருக்கவங்களுக்கே கொடுக்க முடியல நம்மளால, அந்த அளவுக்கு டிமாண்டாக தான் இருக்கு.
ஏன்னா நம்ம வந்து ஒரு 50 தாய் முயல் தாங்க வச்சிருக்கோம்.
ஆமா.
அதை வச்சு தானே நம்ம குட்டியை எடுத்துட்டு இருக்கோம் இல்லையா? அதனால இவ்வளவுதான் வரும். ஒரு பேட்சுக்கு ஒரு 50 குட்டி, அதிகபட்சம் 50 குட்டி தான் வரும்.
50க்கு அதிக, அதாவது 50ல இருந்து, ஏன்னா ஃபர்ஸ்ட் பேட்ச்ன்ற முதல் ஈல்டுன்றனால கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
ஆம்.
இதுவே வந்து இப்போ ஒரு 8 மைல் குட்டி போடுதுன்னு சொல்றேன் இல்லையா, இப்ப அதுல 2 மைல் வந்து நேத்திக்கே குட்டி போட்டுருச்சு.
ம். ஆமா.
அது ஓகே தான். ஒரு ஒரு மைலும் வந்து 9 குட்டி 9 குட்டியா போட்டிருக்கு.
9 குட்டி போட்டிருக்கு.
அந்த மாதிரி எல்லா ராபிட்டுமே குட்டி போட்டுருச்சுன்னா ஒன்னு இஷ்யூஸ்ல குட்டி நிறைய இருக்கும், எல்லா பேத்துக்கும் கொடுத்துடலாம். இது ஃபர்ஸ்ட் ஈல்டுன்றனால ஒரு சில மைல் வந்து 3 போடுது, 1 போடுது, திடீர்னு 9 போடுது, திடீர்னு 10 போடுது.
ம்.
அது வந்து ஒரு கணக்கிலே இருக்காது.
அது எங்க கையில இல்ல, அதுவா போடுறதுதான்.
ரெண்டாவது ஈத்துல இருந்து தான் வந்து ஒரு ஸ்டாண்டர்டா 6 8 இப்படி போடுறப்ப ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கும். ரைட், ஓகே போயிட்டு இருக்கு. நம்ம வந்து இதுக்கு முதல்ல போட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பலன் கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம். இதுல முழுக்க முழுக்க, ஆமா, இதுக்கு முழுக்க முழுக்க
பலன்னா என்ன சாதாரணமா சொல்றீங்க, பெரிய பலனுங்க. நம்மளோட வேலை என்ன தெரியுமாங்க, முயலை வந்து ஹெல்த்தியா நம்ம பாத்துக்கிறது தான் நம்மளோட வேலை. பாத்துக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் அது நம்மளை பாத்துக்குங்க.
உண்மையில சொல்லணும் அப்படின்னா இவ்வளவு செலவு பண்ணி இவ்வளவு பட்ட கஷ்டத்துக்கு இப்போ எனக்கு பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா இருக்கேன். ஃபர்ஸ்ட் பேஜ் செல் அவுட் ஆயிருச்சு, ரெண்டாவது பேஜும் செல் அவுட் ஆயிருச்சு. இனி வர வர அப்படியே போயிடும்.
எங்களுக்கு வந்து வெளியிலையும் இடம் இருக்குங்க, மாடியில் அந்த சைடு அங்கேயும் ஒரு ஷெட்டு போட்டு இந்த குட்டியெல்லாம் வந்து கொஞ்சம் பெருசாகிற வரைக்கும் வைக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. இப்போதைக்கு கொஞ்சம் வேணாம்னு அதை தள்ளி வச்சிருக்கோம். இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும், ஃபியூச்சரில் அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
பெரிய அளவுக்கு பண்ணணும் தான் பிளானு. பட் ஆனா இப்போதைக்கு இருக்கிறத இதை வச்சு பண்ணிக்குவோம்.
ஏன்னா நம்ம எப்பயுமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் மேலே போகணும். அதனால இப்போ எடுத்தோன்னே நிறையா வைக்க வேண்டாம். நம்ம ஒரு 50 முயல் தாய் முயல் வச்சு அதுலேருந்து எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம ரன் பண்ணி வரோம் அப்படின்றத வச்சு தான் நம்ம அதுக்கப்புறம் வந்து பெரிய ஃபார்மாக வச்சு கொண்டு போகணும்.
இல்ல நம்ம தெரியும் நமக்கு சக்சஸ் தான் போகும் அப்படின்னு. ஏன் அப்படின்னா நிறைய அடிபட்டோம், நிறைய கஷ்டத்துக்கு அப்புறம் தான்
இல்லைங்க, எப்பயுமே சரி, எந்த ஒரு சொந்த தொழிலாக இருந்தாலுமே சரிங்க. இப்போ rabbit ஃபார்முன்றதுக்காக நான் சொல்லலை, எந்த ஒரு சொந்த தொழிலாக இருந்தாலுமே கொஞ்சம் கொஞ்சமாக சின்னதாக ஆரம்பித்து அதுலேருந்து தான் பெருசுப்படுத்தி கொண்டு போகணும். அந்த மாதிரி பிளான் பண்ணி தான் நாங்கள் இதை வச்சுருக்கோம்.
இந்த வீடியோ தான் அப்டேட் கொடுக்கணும்னு நினைச்சிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு எந்தெந்த முயல் குட்டி போட போகுது அப்படின்றத அப்புறம் பார்க்கட்டும், சரியா?
எல்லாம் டப்பால தேங்காய் நார் வச்சு எல்லாம் ரெடியாக வச்சுருக்கோம்.
உங்களுக்கு வேணும் அப்படின்னா, ஆமா, உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காம எனக்கு வந்து அட்வான்ஸ் பண்ணிருங்க, எவ்வளவு குட்டி வேணும் அப்படின்றத. ஏன்னா நீங்க அட்வான்ஸ் பண்ணி கொடுத்தாதான் உங்களுக்கு நான் கொடுக்க முடியும். இன்னைக்கு போன் பண்ணி கேட்கறவங்களாம் உடனே வேணும் உடனே வேணும்னு கேட்டா நான் என்ன பண்றது?
ஏன்னா இந்த வீடியோ எதுக்குன்னா மெயினாக அதுக்காக தாங்க. ஏன்னா நிறைய கால் ஃப்ளோ வந்துக்கிட்டே இருக்கு, இவரால் அட்டனே பண்ண முடியல, அவ்வளோ கால் ஃப்ளோ வந்துக்கிட்டே இருக்கு.
ஆமா ஆமா
சரி ஓகே, நம்ம இது ஒரு வீடியோவாக சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கும் புரிஞ்சுக்குவாங்க. ஸோ ஜனவரி 15க்கு அப்புறம் யாருக்கும் தேவைப்பட்டால் அதுக்கப்புறம் கால் பண்ணுங்க.
ஆமா. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம rabbit வீடியோ போடுறது வந்து நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லா பேத்துக்குமே ரொம்ப பிடிக்குது கௌரி.
ஆமாம், பிடிச்சிருக்கு.
ஆனா rabbitலாம் நல்லா இருக்கு, எனக்கு இதை பாக்குறப்ப எனக்கு ஒரு மாதிரி பிடிச்சிருக்கு, இதை பத்தியே கொஞ்சம் வீடியோ அதிகமா போடுங்க அப்படின்னாங்க. சரி, அப்படியே உங்களுக்காக இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணி போட்டுடலாம் அப்படின்றதான்.
ம்
எந்தெந்த rabbit வந்து குட்டி போட போகுது அப்படின்றத ஒரு ஒரு காமிச்சிரு, சரியா?
ம் ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க என்னென்ன முயல் குட்டி போட போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஓகே, வாங்க வாங்க பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் இந்த 9ஆம் நம்பர் கூண்டு இருக்கு இல்லையா, இந்த முயல் தாங்க குட்டி போட போகுது.
ஆமா, இது வந்து ரெண்டாவது ஈடு கௌரி.
இங்கே பாருங்க.
இது ஏற்கனவே வந்து 4 குட்டி போட்டிருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் 4 குட்டி போட்டுச்சுங்க.
இப்போ வந்து சனையா இருக்கு. இந்த பாருங்க
காலை இப்படி வச்சுட்டு உட்காந்துருக்கு பாருங்களேன், ரொம்ப வலியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
எப்படி உட்காந்துருக்கு பார்த்தீங்களா?
ம்.
தேங்காய் நார் போட்டு இங்க செட்டப் கூடு கட்டி ரெடியா இருக்கு.
ஆமா.
இது வந்து 31வது நாள் இன்னைக்கு. ஆக்சுவலி அதிகபட்சம் 32 நாள்ல போட்டுரும், 30 நாளே போட்டுரும். ஆனா இது என்ன போடல, இந்த நேரத்துல போட்டுரும், இல்லாட்டினா நைட்டு போட்டுரும்.
ம். எப்பவுமே தாய்முயல் வந்து இப்போ குட்டி போட போகிற ஸ்டேஜில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து எல்லாத்துக்குமே அதை தலையில் தடவி விட்டு அதுக்கு ஒரு பாஸ்தை கொடுத்துட்டு போவேன். ஏன்னு வச்சுக்கோங்க, அந்த வலி நமக்கும் தெரியும் இல்லையா?
நான் இருக்கேன் உனக்கு அப்படின்ற மாதிரி.
ஆமாம், இருக்கேன்ட்டு தலையை தடவி விட்டு அப்படியே வயிற்றை தொட்டு பார்ப்பேன், ஸ்கேன் பண்ணி பார்ப்பேன், குட்டி கையில் தென்படுதா அப்படின்ட்டு பார்ப்பேன்.
எத்தனை குட்டி இருக்கு என்ன, அது ஒரு ஆசை கௌரிக்கு.
அது ஆமாம், அது எனக்கு பிடிக்கும்.
என்ன கௌரி? இந்த மயில் ஓகே, அப்படியே க்ளோஸ் பண்ணிரு.
இங்கே பார்த்தீங்களா, டப்பாவில் தேங்காய் நார்லாம் போட்டு ரெடியாக வச்சுருக்கோம்.
ஆமா
இதை என்ன பண்ணுன்னா மறுபடியும் எல்லாத்தையும் இப்படி அள்ளி வெளில போட்டுரும்.
ஆமா,
போட்டு சலிச்சு சலிச்சு அது ஒரு கூடு கன்றுன்ட்டு என்னென்னமோ பண்ணி வைக்கும்.
வயிற்ற வலிக்கும் உள்ற பிரசவ வலி இருக்கிறனால உள்ள எடுத்து வெளில போடும், அதை எடுத்து உள்ற வைக்கும்.
ஆமாம், எல்லாத்தையும் அள்ளி தலை மேலே போட்டுக்கும். என்ன பண்ணுதுன்னே தெரியாது, அந்த வழியில எல்லாம் பண்ணும். அப்புறம் முடியெல்லாம் பிச்சு போட்டு அதுக்கப்புறம் தான் குட்டி போடும்.
இது வந்து ஃபர்ஸ்ட் ஈல்டு வந்து 4 குட்டி போட்டு முடிச்சிருச்சு. குட்டியெல்லாம் வளர்ந்ததுக்கு அப்புறம் இப்ப 2.5 மாசம் கழிச்சு மறுபடியும் மேட் பண்ணி இப்ப குட்டி போட போகுது.
ஃபார்முக்குள்ளே வந்தாலே கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. ஏன் தெரியுமா, இந்த ஒரு கூண்டுலேருந்து இன்னொரு கூண்டுக்கு கேப்பே வந்து ஒரு 2.5 அடி தாங்க இருக்கும்.
ஏன்
இதில் ஏதாச்சும் நம்ம மேலே ஒன்று கடிச்சிடுதோன்னு எனக்கு ஒரு பயம் இருக்கும்.
இல்ல ஆக்சுவலி யூரின்லாம் வந்து அதில் தான் போகும்.
போகும், இருந்தாலும் ஃபாஸ்ட்டாக அடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, சொலுப்புன்னு வந்து நம்ம தலையில அடிச்சிரும்.
ஒரு சிலது சேட்டை பிடிச்சது இருக்கு. சரி, அடுத்தது இங்க இருக்கு பாரு கௌரி.
என்னைய விட இவர் தாங்க, இவர் மேலதான் நிறைய அடிச்சிருக்கு. இவர் தீனி போடுவாரு, க்ளீன் பண்ணுவாரா, இவர் மேலதான் அடிச்சுட்டே இருக்கும்.
அடுத்தது இங்க இருக்கு பாரு, இங்க ஒண்ணு வச்சிருக்கோம்.
ஆமா,
இது வந்து 3ஆம் நம்பர் மேல இருக்கிறனால எதுவுமே எட்டாது. இப்ப குட்டி போடுறது எல்லாமே மேலதான் இருக்கு. இதை விட்டுருவோம். அடுத்தது அங்கிட்டு இருக்கு.
இந்த லைன்ல எதுவும் இல்லையா?
இந்த லைன்ல எதுவும் கிடையாது. இதெல்லாம் கொஞ்சம் பெரிய ஆயிட்டாங்க.
இங்க பாருங்களேன், இவங்கெல்லாம் குட்டி போட்டு.
போன விருப்ப குட்டிகளை காமிச்சோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல.
ஆமா ஆமா, அதுதாங்க இது. ஆனா இந்த டப்பா விட்டு வெளில வர மாட்டேங்குதுங்க, வந்துட்டு உள்ளே போய் படுத்துக்குது.
ஆமா,
டப்பாவை எடுத்துருட்டா குளிருக்கு நல்லா இதமா இருக்குன்னு உள்ளே உட்காந்துக்க வேண்டியது.
அவங்க எல்லாமே புக் ஆயிருச்சு. ஆக்சுவலி ஒரு 25 குட்டி ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
ஆமா.
அவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்கணும் இது எல்லாமே. அதனால இது எல்லாமே சோல்ட் ஆயிருச்சு. என்னென்ன முயல் தான் இருக்கே அப்படின்னு கேட்பீங்க, அது எல்லாமே சோல்ட் ஆயிருச்சு.
மேல இருக்க ரேபிட்லாம் என்னாலே பார்க்க முடியாதுங்க.
எல்லாமே மேலு தான். ஆமா, இது வந்து 18ஆம் நம்பர் கூண்டு. இங்க இது போயிட்டீங்க அப்படின்னா இவங்களும் அதே மாதிரி தான்.
இந்த சைடு கூண்டே கொஞ்சம் ஏத்தி இருக்கனால என்னால பார்க்க முடியறது இல்ல.
இதுவும் இன்னைக்கு நைட்டு போட்டுரும். அதே மாதிரி இங்கிட்டு இது வந்து 19ஆம் நம்பர் கூண்டு. இங்க இருக்காங்க பாருங்க. இவங்களும் கூடு கட்டிட்டாங்க ரெடியா. நைட்டு குட்டி போட்டுரும்.
ஹைட்டா இருக்க டப்பால உள்ள குட்டியெல்லாம் என்னால டச் பண்ணி ஃபீல் பண்ணவே முடிய மாட்டேங்குதுங்க, உயரமா இருக்கு.
ஆமா, அதெல்லாம் மேல இருக்குல்ல. அப்புறம் இந்த மொயில் 20ஆம் நம்பர் இருக்கு பாத்தீங்களா? இவங்க வந்து இன்னும் 2 நாள் இருக்கு டைம். அதனால நான் பாக்ஸ் வைக்கல, கடைசி 2 நாள்ல வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கேன். பாக்ஸ் வைக்கணும், ஏன்னா முன்னாடியே பாக்ஸ் வச்சா என்ன பண்ணுது அப்படின்னா நாரை கிண்டி கிண்டி விளையாடுது. அதனால கொஞ்சம் லேட்டா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இதுவும் சென்னை தான், குட்டி போட்டுரும். இதெல்லாம் வந்து ஏற்கனவே குட்டி போட்டிருந்தது கௌரி. நம்ம அதை பாருங்க.
ஆமாங்க, இதெல்லாம் கூட தாய்கிட்ட இருந்து பிரிச்சு வச்சிடலாமே, பெருசா தானே.
இல்ல இல்ல, அவ்வளவுதான், சோல்ட் அவுட் ஆயிருச்சு. அவருக்கு இப்ப கால் பண்ணணும், கால் பண்ணா வந்து எல்லாம் எடுத்துட்டு போயிருவாரு. இது எல்லாமே சோல்ட் அவுட்டுங்க. நம்ம ஆரம்பத்துல குட்டியில பார்த்தோம் பாத்தீங்களா, அதுதான் எல்லாம் பெருசா பெரிய ஆள் ஆயிட்டாங்க பாருங்க.
ம்
துள்ளி விளையாடுறத பாரு. எல்லாமே டைம் ஆயிருச்சு. இது எல்லாமே இப்ப இந்த 50 குட்டி ஆர்டர் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு போறது அது.
ம் ஆமா, அந்த இது
இந்த இது திறந்து காமி பாத்தியா, இவங்க எல்லா பேருமே வந்து அந்த ஆர்டர் இந்த அந்த கூண்டுல உள்ளது நிறைய இருக்கு. ஸோ அது எல்லாமே நம்ம இல்ல இல்ல அந்த சைட்ல எதுவும் கிடையாது கௌரி, அவ்வளவுதான் கௌரி.
அவ்வளவுதானேங்க. அந்த சைடுல எதுவும் இருக்கா? ம்
இது வந்து இது என்ன குட்டி போட்டுச்சு? இது குட்டி போட்டு 3 நாள் ஆகுதுல்ல.
ம் ஏணில ஏறி பார்த்தேன்.
இங்க படுத்திருக்கு பாருங்க.
ஆமா,
இது வந்து 9 குட்டி போட்டிருக்கு கௌரி.
இல்லைங்க.
ஃபர்ஸ்ட் ஈல்டே நல்லா அதிகமா போட்டிருக்கு. 9 குட்டி போட்டிருக்கு.
2 டைமா குட்டி போடாம ஏமாத்திருச்சு.
ஆமா,
செனை பிடிச்சிருக்குன்னு நினைச்சோம், இல்ல. அப்புறம் 3வது டைம் எப்படியோ குட்டி போட்டுச்சுங்க.
குட்டி போட்டுருச்சு. அடுத்தது ஒரு 9 குட்டி போட்டுருந்துச்சு. ஒரு
என்ன தீனி கொடுக்க வராங்கன்னு எட்டி எட்டி பாத்துக்கிட்டு இருங்க.
அதையும் பார்த்துருவோம். இதெல்லாம் சோல்ட் அவுட் ஆயிருச்சு எல்லாமே. கீழே
இங்கே 12ஆம் நம்பர் கூண்டு. அம்மா ஒரே இடத்துல படுத்திருக்கு.
ஒரு 9 குட்டி போட்டிருக்கு. இதுல
நம்ம ஒரு விரலை வச்சா போதும், எல்லாம் அப்படியே துள்ளி குதிக்கும்.
கத்துறதை பார்த்தீங்களா எப்படி கத்துதுன்னு?
அதான் நம்ம டச் பண்ணிட்டா போதும், அவ்வளவுதான்.
ஆமா.
பால் கொடுக்க தான் அம்மா வந்துட்டாங்களோன்னு நினைச்சு பட்ட பட்டன்னு அடிச்சுட்டு கத்தும். எங்களோட சேர்ந்து அப்படியே ஃபார்ம் அப்படியே சுத்தி பார்த்தாச்சா. இதுக்கப்புறம் யாரும் கால் பண்றதா இருந்தா ஜனவரி 15க்கு அப்புறம் நீங்க கால் பண்ணி கேட்கலாம்.